ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் முதல் வீடியோவில் சொன்னோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி தான் இது. சொக்கம்பட்டி விசேஷத்துக்கு போனப்போ எடுத்த வீடியோ தான் இது. ரெண்டு வீடியோ இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னோம். ரெண்டு வீடியோவும் சேர்த்து ஒன்றாவே மர்ஜ் பண்ணி போட்டுட்டோம். என்ன இது அப்படின்னா வந்துட்டு தாய்மாமனுக்கு வந்துட்டு காது குத்துறதுக்கு முன்னாடி வந்துட்டு தாய்மாமன் முறை செய்வாங்க. அதாவது வந்திருக்க தாய்மாமன் எல்லாத்துக்குமே வந்துட்டு அவங்க வீட்டில் சைட்லேருந்து சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு விடுவாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு பாருங்கள். யார் சந்தனம் வைக்கிறாங்க? நம்ம அருணாவோட தம்பி அருண் தான் எல்லாத்துக்கும் வந்துட்டு சந்தனம் வைக்கிறாப்புல. கருப்புசாமிக்கு அவங்க அப்பாவுக்கு எல்லாம் வச்சாச்சு. அடுத்து விவேதாக்கு அப்பாவுக்கு வச்சிட்ருக்காங்க. இந்த சைடு இருக்கவங்கள வச்சு முடிச்சு இந்த சைடு பட்டை அடிக்கிறாங்க சந்தனத்தை. மோனிகாவோட அப்பா நிற்கிறாரு பாருங்கள்,
அந்த அங்க இருக்காரு.
சொல்கிறாரு. பாண்டிஸு ஃபோட்டோ அப்புறம் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த சைடு போய் நின்றுக்கிட்டாங்க. ஒரு வழியாக எல்லாத்துக்கும் சந்தனம் பட்டை அடித்தாச்சு.
அருண்
ஒரு நாளைக்கு தானே சட்டை ஒட்டணும், ஒட்டிட்டு போகுது.
ஒரு நாளைக்கு தானே வெள்ளை சட்டை போயிட்டு பாரு. ஆறுல போய் சொல்றத கேக்குறியா?
இந்த அக்கா விசேஷ வீட்டு அந்த அக்கா நிற்கிறாங்க. எங்கள் பாப்பாவுக்கு பசி, சாப்பிட போவோம் சாப்பிட போவோன்றா. கொஞ்ச நேரம் அப்புறம் விளையாடுறதுல விட்டாச்சு. இவங்கெல்லாம் சொக்கம்பட்டி பசங்க பாருங்கள் நிற்கிறாங்க, சின்ன பசங்க, நிறைய பசங்க. அந்த சைடு ஊர் நம்ம ஊர்லேருந்து வந்தவங்களும் நிற்கிறாங்க. சித்தப்பா விட்டு போயிட்டாரா, அதனால் அவருக்கும் முடிச்சு பட்டை அடிச்சிட்டாங்க.
யார் பாக்கிப்பா சொல்லுங்கப்பா. என்ன முறைன்னா, சந்தனம் எல்லாம் வச்சு முடித்த பின்னாடி இந்த விசேஷ வீட்டுக்காரங்க தான் வெத்தலை பாக்கு இதை கொடுத்து தான் தாய் மாமனெல்லாம் எழுப்பணுமா. அதான் அந்த மாமா எழுப்பிட்டுருக்காரு ஒவ்வொருத்தவங்களையா. எத்தனை பேர்த்துக்கு சந்தனம் பூசுனாங்க, எல்லாருக்குமே அதே முறை தான் பண்ணணும். எனக்கெல்லாம் தெரியாது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறேன். சந்தனம் பூசுறதை பார்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அண்ணன் விட்டு போயிட்டாரா, அப்புறம் அவருக்கும் முடிச்சு சந்தனம் அடிச்சாச்சு. தங்கம்மா அப்பா அவங்களுக்கு அடித்தாச்சு.
வெத்தலை வெத்தலை கொடுங்க.
பூங்கா பாருங்கள், வெத்தலை பாக்கு கொடுத்து நின்றுட்டுருக்கு. பூங்காவையும் கவர் பண்ணியாச்சு. பாண்டிஸ் அம்மா, பாண்டிஸ் மாமியார், பெரிய அக்கா, பெரிய அம்மா,
அது மேல குத்தும் போது ஓடுவாங்க. அத்தை வந்து ட்ரெஸ்ஸை மட்டும் மாத்தி விடுங்க.
அக்கா வந்திருக்கவங்களுக்கு சந்தனம் கொடுக்குறாங்க. நம்ம விசேஷ வீடு அக்கா தான்.
ஏத்தாய் இங்க பாருங்க. இது வந்து என்னைக்குமே வச்சுக்கிறதுல ரொம்ப பெரிய வீடியோ.
அவங்க யூடியூப்பில் காசு வாங்குறதுக்காக வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
எல்லாரையும் சேர்த்து எல்லா பேரும் இருக்க மாதிரி எடுங்க.
இதெல்லாம் நமக்கு மெமரிஸ் தான்.
இல்ல இது என்னைக்குமே வந்துட்டு அப்படியே வச்சுக்கிறதுக்கு, இந்த வீடியோ அப்படியே என்னைக்குமே வச்சுக்கிற மாதிரி.
அதான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ம் பாருங்கள், மதனி கூப்பிடுறாங்க விசேஷத்துக்கு எல்லாரையும். அடுத்து நம்ம மோனிகா பாப்பாவை ரெடி பண்ணிட்டு வர்றாங்கப்பா.
வாங்கப்பா.
புது ட்ரெஸ்ஸு கொண்டுட்டு போனாங்க இல்லையா, அதை எடுத்துகிட்டு வராங்க. பெரிய பாப்பா தான், ஆனால் இது வரைக்கும் காது குத்தலை. ஃபங்க்ஷனுக்காக வேணும். இப்போ காது குத்த போகிறாங்க பாப்பாவுக்கு.
ஆமா, போட்ட பின்னாடி போ.
அந்த தட்டு எங்கம்மா?
மாலை போட்டு பாண்டிசு ஒரு ஃபோட்டோ போஸ்ட் எடுக்கிறாங்க.
சந்தன தட்டு வேணும். வீடியோ ஓடுது.
பாப்பாவுக்கு சந்தனம் வச்சாச்சு.
முத்தக்காது எடுக்கிறேன் இல்ல, எடு.
அவங்க பாட்டி தான் சந்தனத்தை கொடுக்குறாங்க பாருங்கள். அக்கா முத்தாக்கு அம்மா பத்தா பாட்டி,
போ செல்லு குவாலிட்டியா இருக்கு.
அவங்க அப்பா மாமா மாமா மாலை போட்டு விட்றாரு. நம்ம அண்ணா வீட்டுக்காரர் தான். ஏன்னா இருக்கிற தாய்மாமன் மூணு பேரை வந்துட்டு போட்டு போட்டோ பிடிக்கிறாங்க.
போட்டோ பாருங்க. போட்டோ எடுக்கலங்க, வீடியோ ஓடுதுங்க. போட்டோ இருங்க, போட்டோ எடுத்துக்கலாம்.
இங்கிட்டு திரும்புங்க, அப்படியே வச்ச மணிக்கு திரும்புங்க மாமா. வச்ச மணிக்கு திரும்புங்க.
அடுத்து நம்ம சகனா அப்பா
கரெக்டா லைட் அப்படியே இங்க இங்க ஒரு பார்வை பார்க்கலாம்ல. இங்க இங்க திரும்பி பாருங்க.
மாலை போட்டால் போதுமா?
உங்க வீட்டுக்காரர் மட்டும் திரும்பல.
காசு கொடுக்கணும்ல.
ஏ காசு கொடுங்கப்பா, காசு கொடுக்கறதுக்கு முன்னாடி. பெருசாங்க கொடுக்கலையா ஃபர்ஸ்ட்? அழுகுறாரா? காது வெளிச்சமே இல்லப்பா என் செல்லு.
காது குத்த போகிறாங்க.
லைட் லைட் அடிங்க. ஆ தெரியுது. ஆ இப்ப நல்லா தெரியுது.
மோனிகா பாப்பா அழுவாளா பார்க்கலாம். அழுதுட்டா. எங்கள் ஊர் முறை பார்த்துக்கங்க, பழைய பார்த்துக்கோங்க. கண்ணீர் வந்துருச்சு. சொல்கிறாங்க இந்த வாழைப்பழத்தை எடுத்து அமுக்க போகிறாங்க.
சின்ன பிள்ளை.
அடுத்து இன்னொரு கதையும் குத்திட வேண்டியதான். ஓகே, இப்போ கொஞ்சம் சிரிச்சிட்டா. காதை குத்தின பின்னாடி
அழுதுட்டே சிரிக்கிறேன்.
எல்லா பாப்பாவுக்கும் மாலையை போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. மூணு பேருக்குமே வந்துட்டு மூணு பேர்த்துக்குமே புதுசு தான் தோடு புக் பண்ணிச்சு. வாங்க மாட்டி விட்றாங்க. மூணு பேர் சேர்ந்து நிற்க சொல்கிறோம். ஓகே, மூணு பேரையும் கவர் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.
ஏன் மூணு பேரும் சேர்ந்துக்கிறீங்களா? அந்த பிளேட்டை கொடுத்து விடு, அந்த பிளேட்டை கொடுத்து விட கேட்டேன்.
ஆ இருங்க இருங்கப்பா, மூணு பேர் இங்கிட்டு திருங்கப்பா. தானா இங்கிட்டு பார்ப்பீங்களா? தானா இங்கிட்டு பார்ப்பீங்களா? முன்னால் போயிடுச்சுக்க.
ஒரு ஆரஞ்சு, ஒரு ஆம்பளை பழம், ஆப்பிள் பழம் எடுத்து வைங்க.
ஏ பழம் இருந்தால் ஒரு தட்டில், ஏ பெருசு ஒரு பழம் இருந்தால் எடுத்து போடுற ஆப்பிள் பழம்.
ஆரஞ்சு தட்டில் எடுத்து வைங்க. நம்ம செய்ய.